வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம செடியை பற்றி பார்க்க போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆலோசனை. அதாவது நம்ம இவ்வளோ காலம் செடி வளர்த்ததை வச்சு நம்மளுக்கு கிடைச்ச அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் மாடி தோட்டம் அமைக்கணும், செடி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் போய் அங்கே கார்டனில் அழகழகாக இருக்கிற செடியெல்லாம் வாங்கி வைக்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து எந்த ஊர் அந்த ஊருக்கு தகுந்த மேனிக்கு விளைஞ்ச இதுகளாக இருக்கும். நம்ம மதுரையில் நம்ம வீட்டை சுற்றி இருக்கிறது எது நம்மளுக்கு நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்ற மேனிக்கான செடியாக வாங்கி வந்து வைக்கணும். அதுதான் நம்ம ஊருக்கு நம்மளோட டெம்பரேச்சருக்கும் செட் ஆகும். வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு பூ பூக்கும். ரோஜாப்பூலாம் பெங்களூர் ரோஸு இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சிங்கன்னா செடி வளர்க்குற ஆசையே விட்டு போயிடும். ஏன்னா அதனால் நீங்கள் தயவு செஞ்சு நம்ம வீட்டுக்கு சுற்றி இருக்கிறவங்க வீட்டில் என்னென்ன செடிகள் இருக்குது, அதில் எது நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்து வாங்கி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய அனுபவம். இப்போ கூட பாருங்களேன், இந்த ரெய்னி லில்லி எப்படி பூத்துக்கிட்டு இருக்குன்னு. இதுக்கு அடுத்து இது ஒரு ரெய்னி லில்லி சிகப்பு. இதுவும் நம்மளுக்கு 1-2 பூ பூக்குது மழை பெஞ்சா. சரியா? இதுவும் ஒரு ரெய்னி லில்லி. இது கோல்டன் எல்லோ. இது 1-2 பூக்குது. ஆனால் இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள், இதெல்லாம் என்ன ரெய்னி லில்லினே தெரில. இப்போ 6 மாதம் ஆச்சு நம்மகிட்ட இருக்குது, பூக்கவே இல்லை. அதே மேனிக்கு இங்கே பாருங்கள், இதுவும் 6 மாதம் ஆச்சு. நல்லா காடு கணட்டா வளர்ந்துருச்சே ஒழிய பூவே வரலாம். இப்படியே பூ வராமல் இருக்கும். இதை இப்போ நம்ம வெறும் ஃபுல்லாகவே எவ்வளோ காலம் பார்க்குறது? இந்த பார்த்தீங்களா, இது எப்படி இருக்குது, இதே இது இங்கே பாருங்க, இது எப்படி இருக்குங்க, எதை பிடிச்சிருக்கு இது? அப்போ நம்ம எங்கள் இந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகுறது. இது அப்புறம் ஹைப்ரிடுன்னு சொல்லி பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகாது, வெப்பநிலைக்கும் டெம்பரேச்சருக்கும். இது நல்லா விளையுது, ஆனால் பூவை காணோம். இது வளரவும் இல்லை, பூக்கவும் இல்லை. இதே மேனிக்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 10-12 வெரைட்டி இருக்குது இந்த லில்லியில் என்கிட்ட. அப்புறம் மற்றபடி சம்மர் லில்லி நல்லா பூக்கும். இந்த சம்மரில் நல்லா பூக்கும். எல்லாம் இவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்க. இது சம்மர் லில்லி. இதெல்லாம் பிரச்சனை கிடையாது, சம்மருக்கு தான் பூக்கும். அப்புறம் மாட்டுக்கு ஒரு வருஷம் வச்சு வளர்த்துட்டு சம்மர் அப்போ ஒரு 3 மாதம் பார்த்துக்கலாம் இந்த லில்லியை பூவை. ஆனால் இதெல்லாம் எப்போ பூக்கும்னே தெரில. ரெய்னி லில்லின்றாங்க, அப்புறம் மழை பெஞ்சா பூக்கணும்ல, பூக்க மாட்டேங்குது.
பாருங்க, இதெல்லாம் 6 மாதமாக நம்ம வீட்டு தொட்டியில் இருக்குது. என்ன சைஸில் இருக்குன்னு பாருங்கள். வாங்கிட்டு வந்த கிழங்குலேருந்து இலை விட்டதோடு நிற்கிது. ஆனால் முளைக்குது, சாகாமல் இருக்குது. ஆனால் அதுக்கு கஷ்டப்பட்டு தான் அதை பாதுகாக்கிறோம். Thank you friends. இந்த இதை தெரிஞ்சிக்காமல் நீங்கள் போய் கார்டனில் செடி வாங்கி வளர்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.